பிரான்ஸ் ஸ்கந்தவரோதய கல்லூரி பழைய மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவித்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அஹ், பிரான்ஸ் ஸ்கந்தா பழைய மாணவர்களுக்கான கூட்டமும் நிர்வாக தெரிவும் இடம்பெற இருப்பதனை ஸ்கந்தா வாழ் பழைய மாணவர்கள் அனைவருக்கும் அறிய தருகின்றது. இக்கூட்டமானது வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறும். இந்த கூட்டம் வந்து சரியாக நாலரை மணியளவில் அஹ், ஸ்காஃப் மண்டபத்தில் அஹ், இடம்பெறும் என்பதனை ஸ்கந்தாவால் பழைய மாணவர்கள் அனைவருக்கும் அறிய தருகிறோம். ஸ்கந்தா ஸ்கந்தவரோதய கல்லூரியின் பழைய மாணவர்கள் அனைவரையும் இக்கூட்டத்துக்கு பணிவன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
நாங்கள் இந்த கூ- கூட்டத்தை வந்து நடத்துவதற்கான நோக்கம் வந்து அஹ், இந்த பழைய மாணவர் சங்கத்தை மேலும் வி- விரிவடைய செய்யும் நோக்கில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே அனைத்து பழைய மாணவர்களும், பிரான்ஸ் வாழ் பழைய மாணவர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அஹ், இந்த பழைய மாணவர் சங்கத்தை மேலும் விரிவடைய செய்ய உதவுமாறு மிகவும் ப- பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். பிரான்ஸ் வாழ் ஸ்கந்தா பழைய மாணவர்களை இந்த கூட்டத்தில் தவறாது கலந்து கொள்ளுமாறு அஹ், ஸ்கந்தா பழைய மாணவர் சங்க நிர்வாகம் அஹ், வேண்டி நிற்கின்றது.